மாய வலை.
அதனால தான்டா சொல்றேன், நீங்க படிக்கிற வயசுல ஒழுங்கா படிச்சாதான் பின்னாடி நல்ல வேலைக்கு போக முடியும். இல்லாட்டி மற்ற பசங்க மாதிரி இதோ இங்கேயே உக்காந்துருக்க வேண்டியதுதான். புரியுதா? அதனால தான் சொல்றேன், நல்லா படிக்கணும். புரியுதா? ஃபோனு பார்க்கலாம், ஆனா கொஞ்ச நேரம் பார்க்கணும், அப்புறம் படிக்கணும். என்ன சரியா?
யோ, இங்க வாயா.
ஆ.
இங்க முனிமா வீடு எங்க இருக்கு? என்னையா முறைக்கிற?
பின்ன என்ன சார், திருப்பதிக்கு போய் மொட்டை கூட்டுவான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கு சார் நீங்க சொல்றது.
என்னையா நக்கலா?
நக்கல்ல சார், உண்மைதான் சார் சொன்னேன். அங்க போய் மொட்டாச்சனை கூட்டுவானா கூட்ட முடியுமா சார்? அந்த மாதிரி இருக்கு சார் நீங்க கேக்குறது.
ஓ அப்படியா? அதான்யா டவுன்ல வீட்டு வேலையெல்லாம் செய்வாளே அவ வீடு.
ஓ அவங்களா? அப்படி கேளுங்க சார். ஸ்ட்ரைட்டா போய் லெஃப்ட்ல போனா ரெண்டாவது வீடு, தென்னை மரம்லாம் இருக்கும் சார், அந்த வீடு.
ம் சரி வரேன்.
ஆ சரி சார், நீங்க சொன்ன மாதிரியே வேடந்தாங்களுக்கு பறவை வந்துச்சு சார். ஆமா சார், ஆமா ஆமா, கண்டிப்பா சார், முடிச்சிடுறேன். ஆ ஆமா ஆமா சார், இதுக்கு மேல நம்ம மேல சந்தேகம் வராது சார். ஆ உண்மையாதான் சார். ஆ நான் டைவர்ட் பண்ணிட்டேன் சார், தப்பாவாது, கன்ஃபார்ம் சார். வேலையை முடிச்சிட்டு கூப்பிடுறேன் சார். ஆ
சார்,
ஏய், முனிமாவை கூப்பிடு.
அவ வீட்டில் இல்லை சார்.
யோ, பொய் சொல்லாத, கூப்பிடுறியா இல்லை நானே போய் இழுத்துட்டு வரவா?
சார் சத்தியமா அவ இல்லை சார். எனக்கு ஒரு வாரமாக உடம்பு சரியில்லை சார். வாடி வாடின்னு பத்து வாட்டி கூப்பிட்டு பார்த்தேன். இப்போ வரேன்னா வரவே இல்லை சார் இன்னும்.
யோ, நீ அவளுக்கு ஃபோன் பண்ணு.
சார் இப்போ கூட பண்ணேன் சார், சுவிட்ச் ஆஃப்னு வருது சார். சார்
என்னையா?
ஏன் சார் என் பொண்டாட்டியை தேடுறீங்க? ஏதாவது தப்பு பண்ணிட்டாளா?
ஆமா,
என்ன சார் தப்பு பண்ணிட்டா?
ஒரு கொலை பண்ணிருக்கா.
ஆ, கொலையா? ஐயோ, என்ன சார் சொல்றீங்க?
யோ, உன் பொண்டாட்டி வந்தா எம்ஏ சார் வீட்டுக்கு வர சொல்லு. இல்ல நானே வந்து உன்னையும் உன் பொண்டாட்டியும் கை காலை உடச்சி இழுத்துட்டு போயிடுவேன்.
ஆ, ஐயோ சார் சார், ஐயோ, ஏற்கனவே என்னதான் கொலை பண்ணினுக்கிறா, இப்போ ஊர்ல போய் யாரையோ கொலை பண்ணிட்டாப்பா.
ம்,
நான் என்னப்பா பண்ணுவேன்? ஐயோ சாமியே, ஐயோ முனியம்மா, ஏண்டி இப்படி பண்ண? ஐயோ.
சார், அப்போ கண்டிப்பா அந்த வேலைக்காரி தான் சார் என் ஒய்ஃபை கொலை பண்ணிருப்பா.
அப்படிதான் நானும் நினைக்கிறேன். அவ தான் கோவத்துல நந்தினியை கொன்னுட்டு தலைமறைவாயிருக்கணும்.
சார் பாத்தீங்களா, அன்னைக்கு தேவையில்லாம என்னை சந்தேகப்பட்டு என்னை போட்டு அடிச்சிட்டீங்களே சார்.
வணக்கம் ஐயா.
ம்.
ஐயா, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்திருக்குங்கய்யா.
ஹலோ, நான் அப்புறம் கால் பண்றேன். ம்
என்ன சார் வந்திருக்கு?
யோ,
என்ன சார்?
கன்ஃபார்மா உன் பொண்டாட்டிய நீதாயா கொன்னு இருக்க.
சார் என்ன சார், இப்பதான் வேலைக்காரி கொலை பண்ணிருப்பான்னு சொன்னீங்க, இப்போ நீங்க மறுபடியும் நான் தான் கொலை பண்ணிருப்பேன்னு கன்ஃபார்ம் பண்றீங்க?
இப்பதானே போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்திருக்கு.
சார் என்ன சார் இருக்கு ரிப்போர்ட்ல?
உன் பொண்டாட்டிய ரேப் பண்ணி கொன்னு இருக்க.
சார் என்ன என்ன சார் சொல்றீங்க?
ஏய், நீதாயா உன் பொண்டாட்டிய ரேப் பண்ணி கொன்னு இருக்கணும். வேலைக்காரி கொன்னு இருக்க சான்ஸே இல்லை. நீதாயா உன் பொண்டாட்டிய ரேப் பண்ணி கொன்னு இருக்கணும்.
சார்
வேலைக்காரி எப்படியா கொல்லுவா?
சார் சார் என்ன சார் சொல்றீங்க? நான் ஏன் சார் என் பொண்டாட்டியை ரேப் பண்ணி கொலை பண்ண போறேன்?
அத நீதாயா சொல்லணும். உன் ஆசைக்கு இணங்க மறுத்திருக்கலாம், அதனால ரேப் பண்ணி கொன்னு இருக்க.
சார் என்ன என்ன சார் பேசுறீங்க?
யோ, ஒழுங்கா உண்மையை ஒத்துக்கோ.
சார் என்ன சார் என்ன
சார், நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க.
யோ, சும்மாரியா.
இல்ல சார், ஏன் வேலைக்காரியும் ஒரு ஆளை வச்சு ரேப் பண்ணி கொன்னு இருக்க கூடாது?
சார்? ஆமா சார், இப்படி கூட இருக்கலாம்ல.
சார், சீமன் சாம்பிள் வந்துச்சுன்னா ரேப் பண்ணி கொலை பண்ணது யாருன்னு தெரிஞ்சிடும் சார்.
ம். யோ, இவர் ஒய்ஃபோட மொபைலை கொடு,
இந்தாங்க ஐயா.
அதை ஓபன் பண்ணு. இதுல நந்தினி பக்கத்துல இருக்கிறது யாரு?
ம் சார், எனக்கு இவரை பழக்கலாம் இல்லை, ஆனால் என் ஒய்ஃபோட ஃப்ரெண்டு தான் சார் இவர்.
என்னையா சொல்ற?
இவரோட பேரு,
ஆ, இவர் பேர் அபிலேஷ் சார்.
என் ஒய்ஃபு படம் ப்ரொடியூஸ் பண்ண போறதா சொல்லியிருந்தா, அது இவர் கூட சேர்ந்து தான் கோ ப்ரொடியூஸ் பண்றதா இருந்தா.
எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா.
சார், நான் சொல்றேன் தப்பா நினை
யோ, ஏற்கனவே செம்ம காண்டுல இருக்க, ஒரே குழப்பமா இருக்கு, நீ வேற.
சார், குழம்பா தானே சார் தீர்வு பிறக்கும்.
யோ, வாய மூடுன்ன உன்ன. இமயன், அந்த அபிலேஷ் சார் வீடு எங்க இருக்கு?
வீடு வீடு பக்கத்து ஏரியா தான் சார், பாரதி தெரு சார். அங்கே தான் சார் அவர் வீடு இருக்கு.
அவர் வீடு உனக்கு தெரியுமா?
இல்லை சார், எனக்கு அவர் வீடுலாம் தெரியாது. ஒய்ஃப் ரெண்டு மூணு தடவை சொல்லும் போது கேள்விப்பட்டிருக்கேன்.
ம், இந்தா. யோ, வாங்க போலாம். யோ, சொல்லியா?
சார், பாரதி தெருவில் ஒரு மர்டர் நடந்திருக்கு சார்.
ஆ, அவர் பேர் என்னன்னு விசாரிச்சியா?
ஆ, விசாரிச்சிட்டேன் சார்.
பேர் என்ன?
அபிலேஷ் சார்.
என்னையா சொல்ற? யோ, வாங்கயா. இவர் யாரு, இவரோட பேக்ரவுண்ட் என்னன்னு விசாரிச்சிங்களா?
சரிங்க சார், எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிடுறேன் சார்.
ம்.
அந்த தெருவுல நந்தினி கொலை, இந்த தெருவுல அபிலேஷ் கொலை. இந்த ரெண்டு கொலைக்கும் லிங்க் இருக்கா? இந்த ரெண்டு பேரையும் கொன்னது தனித்தனி ஆளா இல்ல ஒரே ஆளா? ஒரே குழப்பமா இருக்கே.
சார், நான் சொல்றேன்னு தப்பா நினச்சிக்காதீங்க.
யோ சும்மாரியா, நீ எதுவும் சொல்ல தேவையில்ல, வாய முடியா.
ம்
நானே டென்ஷன்ல இருக்கேன், நீ வேற. யோ, போஸ்ட்மார்ட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணு.
ம்.
சாமி, பெரிய சாமி எப்போ வருவாரு?
அவரு சரியான நேரத்துல சரியா வருவாரு.
சாமி, அதான் எப்போ வருவாருன்னு கேட்டேன்.
ஏய், அதான் சொல்லிட்டேன்ல, சரியான நேரத்துல சரியா வருவாருன்னு.
சாமி, ஏன் சாமி டென்ஷன் ஆகுறீங்க?
பின்ன என்னம்மா, சரியான நேரத்துல வருவாருன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் ஏன் திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்க?
சாமி
என்ன திரும்பவும் சந்தேகமா?
இல்ல, இந்த எலுமிச்சை பழத்துல ஏன் பொட்டு வச்சு அது மேல வச்சிருக்கீங்க?
நல்ல வேளை எலுமிச்சை பழத்தை ஜூஸ் போட வாங்கிட்டு வரேன்னு சொல்லி கேட்காம போயிட்டீங்களே. பாருமா, இந்த எலுமிச்சை பழம் சாமி மந்திரம் ஓத ஓத ஓடி போகும். தங்கம் எங்க இருக்கிற இடத்த காட்டி கொடுக்கும்.
ஓஹோ.
ருத்ரா,
இத சாமி வராரு. சாமி,
என்ன எல்லாம் தயார் பண்ணிட்டியா?
ஆ எல்லாம் தயாரா இருக்கு சாமி.
ம் ம் ரீம் கிரீம் I'm Kali.
மாகாளி அம்மா, உயிர் கொண்டு வாமா. ஒளிந்திருக்கும் தங்கத்தை உன் கையால் தாமா. மாகாளி வாக்காளி, மன்றாடி கேட்கின்றேன். ஓங்காரி ரீங்காரே, ஒளியேற்றி வேண்டுகிறேன். ஏண்டி அம்மா காளி அம்மா, ஏன் இந்த கோபம் அம்மா? உன்னடி பணிந்து நின்ன உள்ளத சொல்லம்மா. காளி நீலி சோழி, இன்னும் என்ன குறை என்னிடம் சொல் தாயி. கண்ணும் கலங்குதடி, என்னுள்ளே வா தாயி.
ஆ
இல்ல, ஆத்தாளுக்கு குறை வச்சிட்டோம். அதான் அவ தங்க இருக்கிற இடத்த காட்ட மறுக்கிறா. எலுமிச்சம்பழத்தை அவளே எடுத்துட்டா.
சாமி, அவங்க கேட்டதெல்லாம் கொடுத்துட்டோமே, அப்புறம் ஏன் இப்படி பண்றாங்க?
அதுதான் அதுதான் எனக்கும் புரியல. இரு, அதையும் கேட்டற. கிரீம் ரீம் I'm Kali, cream ரீம் I'm காளி. மாக்காளி ஏன் காளி என் மேல கோபம்? வாய் திறந்து சொல்லடி, ஏன் இந்த மௌனம்? மௌனம். ஆத்தா இன்னைக்கு கோபத்துல இருக்கா.
சாமி, என்ன கோவம் சாமி?
இந்த படையல் எல்லாம் அவளோட பசிய போக்கலையும்.
பின்ன என்னதான் வேணுமா?
பலி கேட்கறா, உயிர் பலி கேட்கறா.
ஆ என்ன சாமி சொல்றீங்க?
ஆமா, உயிர் பலி கேட்கறா. உனக்கு தங்கம் வேணுமா வேண்டாமா?
வேணும் சாமி.
அப்போ உயிர் பலிக்கு ஏற்பாடு பண்ணு.
சொல்லுங்க சாமி, ஆடு வேணுமா கோழி வேணுமா? எத்தனை வேணும்? ஐம்பது வேணுமா நூறு வேணுமா?
ஐம்பதும் வேண்டாம், நூறும் வேண்டாம்.
அப்படின்னா வேற என்ன வேணும் சொல்லுங்க.
ஒன்னே ஒண்ணு போதுமா?
சரி விடுங்க சாமி, நான் ஏற்பாடு பண்றேன்.
அவசரப்படாத. அவ கேட்கறது கோழியோ ஆடோ இல்ல,
பின்ன வேற என்ன வேணும்?
மனித உயிர்.
ஆ, என்ன சாமி சொல்றீங்க?
ஆமா, ஒரு மனித உயிரை பலி கொடுக்கணும். உடனே ஒருத்தரை ஏற்பாடு பண்ணு.
ஆ பேசு பேசு.
சார் தான் ஃபோன் பண்றாரு. சார் சொல்லுங்க சார்.
எங்கேயா இருக்க?
நான், அருண்ராஜ் சார், ரமேஷ் சார் மூணு பேரும் செங்கல்பட்டு வரைக்கும் ஒரு கேஸ் விஷயமா வந்திருக்கோம் ஐயா.
உடனே நீ வேடந்தாங்கல் போ.
நான் சரணாலயத்துக்கு போயிட்டு சுற்றி பார்த்துட்டு சாயந்தரமா வந்துடுறேன் சார்.
யோ, காமெடி பண்ற நேரமாயாது?
ஆ
அங்க ஏரியில ஏதோ பணம் கிடக்குதான், இப்பதான் இன்ஃபர்மேஷன் வந்தது.
சார், நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க.
யோ, நீ எதுவும் சொல்ல வேணாயா. முதல்ல என்னன்னு பார்த்துட்டு நீ என்ன கால் பண்ணு.
ம் சரிங்க ஐயா.
சீக்கிரம் போ.
ஐயா வந்து ஒரு கேஸ் விஷயமா வேடந்தாங்கல் வரைக்கும் போக சொல்லியிருக்காரு.
சரி போயிட்டு வாங்க.
நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். நீங்கள் ரெண்டு பேரும் என்கொயரி பண்ணிக்கோங்க.
சரி ஓகே. சரி போ.
இந்த கேஸை கண்டுபிடிச்சு சாதாரண பிசியா இருக்கிற நான் இன்ஸ்பெக்டர் ஆகுறேன், எஸ்பி ஆகுறேன், டிஎஸ்பி ஆகி காட்டுறேன்டா.
ஆ ஆ ஏப்பா
யோ, என்னையாச்சு?
சார், நீங்க சொன்ன மாதிரி ஏரியில ஒரு டெட் பாடி கிடக்குது சார்.
ஆனா பொண்ணா?
ஆன் சார்.
செத்து போனவங்களுக்கு என்ன வயசையா இருக்கும்?
ஒரு நிமிஷம் சார்.